சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் நேஷன் நியூஸில் மிக விரைவில்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 78வது சுதந்திர தின நிகழ்வு இஸ்லாமாபாத் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் பாடசாலை அதிபர் AGM Rishad தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வு யங் மவுண்ட் விளையாட்டுக் கழகத்தின் அனுசரணையில் அதன் ஸ்தாபக தலைவர் அப்துல் ரஹ்மான் அவர்களின் முழு நிதி உதவியுடன் நிர்மாணிக்கப்பட்ட புதிய கொடிக்கம்ப மேடையில் இடம்பெற்றது. நிகழ்வில் யங் மவுண்ட் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். அதேபோன்று பாடசாலையின் பிரதி அதிபர், பகுதி தலைவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். சுதந்திர தின நிகழ்வுகளின் ஒரு பகுதியாக தேசிய கொடியேற்றப்பட்டதுடன் விசேட நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. நாட்டின் இன ஐக்கியம், ஒற்றுமை மற்றும் சமாதானத்தை பிரதிபலிக்கும் வகையில் அதிதிகளால் சமாதான புறாக்கள் பறக்கவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்க அம்சமாக அமைந்தது. இதனிடையே பாடசாலையில் புதிதாக அமைக்கப்பட்ட கொடிக்கம்ப மேடைக்கு அனுசரணை வழங்கிய யங் மவுண்ட் விளையாட்டுக் கழகத்தின் ஸ்தாபக தலைவர் அப்துல் ரஹ்மான் மற்றும் அதன் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பாடசாலை சமூகம் சார்பாக அதிபர் AGM Rishad மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டார்.